ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், மன அழுத்தம் இதயத்தை தான். ஏன்டா இப்படி பயங்கரமான ஒரு செய்தியை சொல்கிற, ஐயோ நெஞ்ச பிடிக்குதே அப்படி ஏன் போகிறீங்க? அது மூளைக்கு தான் அந்த செய்தி போகுது. ரியாக்ட் பண்ணுறது இதயம். உடனே அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நரம்பு துடிக்க ஆரம்பிச்ச உடனே நரம்புல வந்து இம்பல்சஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சோன்னா இதயம் அதிகமாக துடிக்க ஆரம்பிக்குது. இதய துடிப்புக்கு சீராக இருக்கணுங்கிறதுக்கு வைக்கிற ஒரு எலக்ட்ரிக் மின்கருவி. ஹார்ட் வந்து நிற்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து ரத்தம் இதயத்துக்கு வர வேண்டிய ரத்தம் வர சரியாக வரலன்னா ஹார்ட் நின்று போகும், சாப்பாடு இல்லை. இதயத்தை துடிக்க வைக்கிறதுக்கு எலக்ட்ரிக் இம்பல்ஸ், இதை எப்படி சுவிட்சு போட்டால் கரண்ட்டு கண்டினியூஸாக போயிட்டுருக்கு, தொடர்ந்து மின்சாரம் போயிட்டுருக்கு. அந்த மின்சாரம் தடை பிடிச்சா வழக்கு அடைஞ்சிடும். அது மாதிரி தான் அந்த பேச அந்த பர்கிஞ்சி ஃபைபர்ஸு இதெல்லாம் அந்த மாதிரி நிறைய நோட்ஸ் எல்லாம் இருக்குது உள்ள. அதெல்லாம் வந்து எலக்ட்ரிக் இம்பல்ஸ், அந்த இம்பல்ஸ், அந்த அந்த நரம்பு துடிப்பை அந்த இதயம் துடிக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்குது. அந்த எலக்ட்ரிக் இம்பல்ஸ் வரலைன்னா அவருக்கு பேசுனா இதுதான் எலக்ட்ரிக் இம்பல்ஸ் ஃபெயிலியர். அப்போ முதல்ல வந்து பேட்டரி மாற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதை மாற்றணும். அது ஒரு சின்ன சர்ஜரி மாதிரி பண்ணி போயிடும். அதுக்கப்புறம் வந்து லேட்டஸ்ட்டில் வந்து ரீசார்ஜபிள் வந்து சார்ஜ் பண்ணிட்டாக்கா இதாகிடுச்சு. அதை தான் கடைசியாக. பட் எல்லாமே தளர்ந்து போச்சு, உடம்பு தளர்ந்து போச்சு, வயசாகி போச்சு.
பேஸ் மேக்கர் வச்சா அதிர்ந்து பேசக்கூடாது, வேகமாக நடக்கக்கூடாது.
அது எல்லாத்துக்கும் ஹார்ட்டுன்னு இல்லை, லங்கு இங்கு எல்லாத்துக்குமே நம்ம சொல்கிற இது தான். அதிர்ந்து பேசும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க. அப்போ வந்து ஹார்ட் பீட் அதிகம் ஆகும், அது தேவையில்லை. அது ஒரு ஸ்ட்ரெயின் வர்ற ஓடும்போது ஏற்படுற இதய துடிப்பு அதிகம் ஆகிற மாதிரி தான் வேகமாக நீங்கள் பேசும்போது. அதனால தான் நீங்கள் இதய துடிப்பு அந்த பேச எலக்ட்ரிக் இம்பல்ஸ் நரம்புகள் கண்ட்ரோலை வந்து சரிப்படுத்துறது தான் பேசணும். மன அழுத்தம் மிக அதிகம். மன அழுத்தம் வந்ததுன்னா அந்த இதயத்தை பாதிக்கும். மரணத்துக்கு காரணம் வந்து இதயம் நின்று போகிறது தான். அது கடைசியாக வந்து அது நிற்கும் போது அது இதயம் பாதிக்கப்படும். அதெல்லாம் வயசானாக்கா இதெல்லாம் ரெடி ஆகிக்கும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ இதய துடிப்பு சீரா இல்லை அப்படின்னா பேஸ் மேக்கர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வைக்கிறாங்கல்ல, அது இதய துடிப்புக்காக மட்டும்தான் வைக்கிறதா இல்லை வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா சார்?
இதய துடிப்புக்கு சீராக இருக்கணுங்கிறதுக்கு வைக்கிற ஒரு எலக்ட்ரிக் கருவி அது, மின் கருவி அது, பேட்டரியில் ஓடுறது, அவ்வளோ.
அது எத்தனை வருஷமா சார் அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு? இப்போதான் வந்ததா இல்லை முன்னாடிலேருந்து இருக்கா?
அது ஒரு 50-60 வருஷம். ஹார்ட் வந்து நிற்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து ரத்தம் வர இதயத்துக்கு வர வேண்டிய ரத்தம் வர சரியாக வரலன்னா ஹார்ட் நின்று போகும், சாப்பாடு இல்லைன்னு. இதயத்தை துடிக்க வைக்கிறதுக்கு எலக்ட்ரிக் இம்பல்ஸ், இதை எப்படி சுவிட்சு போட்டால் கரண்ட்டு கண்டினியூஸாக போயிட்டுருக்கு, தொடர்ந்து மின்சாரம் போயிட்டுருக்கு. அந்த மின்சாரம் தடை பிடிச்சா வழக்கு அடைஞ்சிடும். அது மாதிரி தான் அந்த பேச அந்த பர்கிஞ்சி ஃபைபர்ஸு இதெல்லாம் அந்த மாதிரி நிறைய நோட்ஸ் எல்லாம் இருக்குது உள்ள. அதெல்லாம் வந்து எலக்ட்ரிக் இம்பல்ஸ், அந்த இம்பல்ஸ், அந்த அந்த நரம்பு துடிப்பை அந்த இதயம் துடிக்கிறதுக்கான ஒரு இதாக இருக்குது. அந்த எலக்ட்ரிக் இம்பல்ஸ் வரலைன்னா ஹார்ட் நின்று போயிடும். எப்படி கரண்ட் இல்லைன்னாக்கா லைட் ஆஃப் ஆகிடுது, அது மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கு பேஸ் மேக்கர் வைக்கும். அது எப்படி இன்வெர்டர் வச்சு கரண்ட் இது பண்ணுறோமோ அது மாதிரி அதை வச்சு அதை பேஸ் பண்ணி தான் இன்வெர்டர் பண்ணார். பேஸ் மேக்கர் வச்சு தான் இன்வெர்டர் பண்ணார்.
சிவாஜி அவர்கள் அந்த மாதிரி பேஸ் மேக்கர் வச்சிருந்தார்ல சார், அது அவருக்கு என்ன சார் ப்ராப்ளம்?
அவருக்கு பேஸ் மேக்கர் இதுதான் எலக்ட்ரிக் இம்பல்ஸ் ஃபெயிலியர், அதுக்காக அதை வச்சாங்க. ரொம்ப வருஷம் வச்சுருந்தாங்க.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 7, 8, 10, 15 வருஷம்.
10-15 வருஷத்துக்கு பக்கம் வச்சு. அப்போ முதல்ல வந்து பேட்ரி மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதை மாற்றணும். அது ஒரு சின்ன சர்ஜரி மாதிரி பண்ணி போயிடு. அதுக்கப்புறம் வந்து லேட்டஸ்ட்டில் வந்து ரீசார்ஜபிள் வந்து சார்ஜ் பண்ணிட்டாக்கா இதாகிடுச்சு. அதை தான் கடைசியாக அவருக்கு வச்சோம். அவருக்கு வச்சது அது. பட் எல்லாமே தளர்ந்து போச்சு, உடம்பு தளர்ந்து போச்சு, வயசாகி போச்சு. அதில் தான் அவர் இறந்தார்.
சார் இன்னொரு விஷயம், பேஸ் மேக்கர் வச்சா அதிர்ந்து பேசக்கூடாது, வேகமாக நடக்கக்கூடாது.
அது எல்லாத்துக்கும் ஹார்ட்டுன்னு இல்லை, லங்கு இங்கு எல்லாத்துக்குமே நம்ம சொல்கிற இது தான். அதிர்ந்து பேசும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க, அப்போ வந்து ஹார்ட் பீட் அதிகம் ஆகும். அது தேவையில்லை. அது ஒரு ஸ்ட்ரெயின் வர்ற ஓடும்போது ஏற்படுற இதய துடிப்பு அதிகம் ஆகிற மாதிரி தான் வேகமாக நீங்கள் பேசும்போது. அதனால தான் நீங்கள் மேடை பேச்சுலலாம் பேசும்போது ஓவராக கத்திக்கிட்டு போது முடிஞ்சு செத்து போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு என்ன காரணம்னா ஓவராக இவங்க பேசுகிறாங்க, அந்த நேரத்தில் ஹார்ட்டு அதிகமாக வேலை செய்யுது, அந்த அளவுக்கு ரத்தம் வர்றதில்லை, வேலை ஜாஸ்தி இருக்குது, சாப்பாடுல நின்று போகுது, மரணம், அவ்வளோ.
சார் இன்னொரு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுறது வந்து என்ன அப்படின்னா வந்து இப்போ இந்த ஹார்ட் ரிலேட்டபிளான விஷயங்கள்ல ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 60 வயசு 70 வயசுக்கு மேலே இந்த ஹார்ட் ரிலேட்டபிளான பிரச்சனைகள் அப்போ 90கள் அந்த காலகட்டங்கள்ல ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கேள்விப்பட முடியுது.
எல்லாமே ஆங்கில மருத்துவம் வர்ற வர்ற இதெல்லாம் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஹார்ட் அட்டாக் வரும்போது பல சமயங்களில் ரத்தம் வாந்தி எடுப்பாங்க, லேசாக வாந்தி எடுப்பாங்க, அதில் ரத்தம் இருக்கும். என்ன சொல்லிட்டாங்கன்னா பேய் அடிச்சிருச்சுன்ட்டு புளிய மரத்தடியில் போய் உட்காந்துருந்தா புளிய மரத்து பேய் வந்து அடிச்சிருச்சுன்னு அப்படி தான் எடுத்துக்கிட்டு போயிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டே இல்லை. இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆங்கில மருத்துவத்தை தவிர வேறு எந்த மருத்துவத்திலையும் இதுக்கான மருத்துவ முறைகள் இல்லையே. அவ்வை நடராஜன் அவர்கள் தான் சொன்னார், கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுப்பாரு, உடம்புக்கு மேலே இருக்கிற எல்லா பகுதியும் அதில் வரும், உடம்புக்கு உள்ளே இருக்கிறத பற்றி ஒன்றுமே இருக்காது. 30 முனைவேல் காக்க, கண்கள் இரண்டு இவன் காக்க, நாசுகளை இதை இவன் காக்க, கைகள் இரண்டு இதை இவன் காக்கன்னு வரும். குடலை இவன் காக்க, இதயத்தை அவன் காக்கன்னு வரவே ஒன்றுமே உள்ள உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு உறுப்பு கூட கந்த சஷ்டி கவசம் அதை சொல்லிட்டு சொன்னார். ஆக அவனுங்களுக்கு உள்ளே இருக்கிற உறுப்பு தெரியாதியா அப்படின்னு அது வந்து மேலெழுந்த வாரியாக சொன்னது. ஆழ்வார்கள் பாடல்கள்லாம் எல்லாம் இருக்குது. அதில் கூட வந்து புண்ணுக்கு மருந்து எப்படி போடுறதுங்கிறார். சில வியாதிகளுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கல. சூளை நோய்னு ஒன்று சொல்கிறான். அந்த சூளை நோய் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து பெரிய மனிதர் பதவியில் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்துருக்கு.
என்ன நோய் சார் அது?
அது சூளை நோயின்றான். அது என்ன நோயின்னு இன்னைக்கு வரலும் யாருக்கும் தெரியாது.
என்ன பண்ணும்?
அது என்ன வயிறெல்லாம் உப்பிக்குது. அந்த சூளை நோயால் பாதிக்கப்பட்டதில் தான் இவன் மகேந்திர பல்லவன் அவஸ்தைப்படுறான். அதைத்தான் வந்து அப்பர் வந்து சரிப்படுத்துறார். சூளை நோய் குணமானவுடனே எனக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. நீ வந்து சமண மதத்தை விட்டு சைவ மதத்துக்கு வரணும், அப்படி தான் வர்றான். அதே மாதிரி சவுந்தர பாண்டியன் வந்து கூன் விழுந்துருக்குது. அந்த கூனை நிமித்துறார் திருஞான சம்பந்தர். நிமித்தின உடனே அவன் வந்து என்ன வேணுங்கிறான், நீ சைவனா மாறுங்கிறான். அப்படி தான் இந்த நோய்கள், சூளை நோயும் கூன் நோயும் தான் அன்னைக்கு பெருசாக இருக்குது. அந்த சூளை நோய்ங்கிறது இன்னைக்கு வரலும் யாருக்கும் என்னன்னு தெரியாது.
அது ஏதாவது அறிவியல் பூர்வமா
அது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் திருஞான சம்பந்தர் திருநீர் பூசினால் சரியாகிவிடும். அப்பர் வந்து திருநீர் பூசினால் சரியாகிடும். அதனால தான் மந்திரமாவது நீர் அப்படி நீரை திருநீரை பூசினா மந்திரம் போல சக்தி பண்ணி சரியாக்கிடுங்கிறது அது ஒரு இது. வரலாற்றில் அது இருக்குது, அந்த நோய் இருக்குது. பட் அந்த நோய்க்கான விளக்கங்கள் இதுவரையிலும் எந்த மருத்துவ நூல்கள்லையும் கிடையாது. அது என்ன சூளை நோய்ங்கிறது இதுவரையிலும் யாருக்கும் தெரியாது.
இப்ப இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் ஏதாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சூளை நோய்னா என்னன்னே தெரியல. அது அந்த நோய் என்ன இருக்குது எங்கேருந்து கேள்விப்படுது. குடலுக்கு வந்துதா, கண்ணுக்கு வந்துதா, மூக்குக்கு வந்துதா, ஹார்ட்டுக்கு வந்தா, எதுக்கு எங்கே வந்ததுன்னே தெரியல.
இப்போ அப்போ எல்லா உறுப்பையும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நோய் தான் அந்த சூளை நோய்.
நீங்கள் என்ன கேட்ட நான் தான் முதல்ல சொல்லிட்டேன், அது என்னன்னே தெரியாதுங்க, எதை பாதிச்சதுன்னே தெரியாது. சூளை நோயால் பாதிக்கப்பட்டவன் தான், அவ்வளோதான் வரலாற்று இருக்கு.
இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றீங்களா, பதவியில இருக்கிறவங்கள பர்டிகுலரா பாதிக்கப்பட
மன்னர்களுக்கு வந்தபோது, அந்த மன்னர்களுக்கு அந்த நோய் வந்தபோது அதை சரிப்படுத்தினுடைய வந்து வரலாறே மாறுச்சு. சனாதன மதம் உள்ளே வந்ததுக்கு முக்கிய காரணம் சூளை நோய். அது இல்லைன்னா சனாதனம் வந்திருக்காது. ஒரே நேரத்தில் பாண்டியனும் பாதிக்கப்பட்டா, பல்லவனும் பாதிக்கப்பட்டான். தெற்கு பகுதியில் பாண்டியன் இருக்கிறான். சோழர்கள் ஏற்கனவே பல்லவர்களோட சேர்ந்துட்டாங்க. மகேந்திர பல்லவருடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அன்றைக்கி இருக்கிற விக்ரம சோழன் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் காதலில் இருக்காங்க. சம்பந்தி ஆகிற அளவுக்கு போயிட்டாங்க. சோழர்களும் பல்லவர்களும் சேர்ற நிலைமைக்கு போயிட்டாங்க. பாண்டியர்கள் தான் எடுத்துக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த எதிராளியாக இருக்கிற கீழே இருக்கிற பாண்டியனுக்கு வந்து திருஞான சம்பந்தம் போய் திருநீரை பூச்சி அவரை சரி பண்ணிவிட்டான். ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்த்துக்கு வந்தது.
பாண்டியனுக்கு வந்தது.
பாண்டியன் வந்து பல்லவர்களை ஏற்றுக்கிட்டு இருந்தவன். அந்த சவுந்தர பாண்டியனுக்கு வந்து சூழ நோயை சரிப்படுத்தி அவனை சைவன் ஆக்கிவிட்டார். சமணனாக இருந்தவன் சைவன் ஆகிறான். மகேந்திர பல்லவன் சமணனாக இருந்தவன் சைவம் ஆகிறான். இவங்க ரெண்டு பேரும் சைவனாகிறதுக்கு தெரிஞ்சுதான் புலிகேசி படை எடுத்துக்கிட்டு வரான். ஏன்னா காஞ்சிங்கிறது வந்து பௌத்த மத பல்கலைக்கழகம் இருந்த இடம். நாலந்தாங்கிற ஒரு இடத்துலையும் காஞ்சிலையும் பல்கலைக்கழகம். நாலந்தாவில் வந்து அண்டர் கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு எம்ஏ இதெல்லாம் படிக்கணும்னாக்கா காஞ்சிக்கு வரும். இந்த மாதிரி பௌத்த மதத்தை இதில் வந்து அவன் சனாதன மதத்தை கொண்டு வர்றான்னு தான் பௌத்த மதத்தை சேர்ந்த புலிகேசி படை எடுத்துக்கிட்டு வர்றான். மகேந்திர பல்லவன் ஏற்கனவே ஏறக்குறைய தோக்கடிச்சிட்டான். மகேந்திர பல்லவன் ஒரு உடன்படிக்கை வைக்கிறான், பௌத்த மதத்துக்கு எந்த ஆபத்து வராம நான் பார்த்துக்கிறேன். அதை சொல்லி தான் அவன் தப்பிக்கிறான். அதனால தான் அவன் விட்டுட்டு போகிறான். அப்போ அதனால் அந்த நோய் வந்து வரலாற்றையே மாற்றி போட்ட நோய். சனாதன மதம் இங்கே வந்ததுக்கு காரணம் அந்த நோய். இல்லாட்டி இங்கே வந்து சமணமும் பௌத்தமும் தான் இருந்தது. சங்க இலக்கியங்கள் பூரா சமண பௌத்த இலக்கியங்கள். பக்தி இலக்கியம் 7ஆம் நூற்றாண்டு, அதுக்கு காரணம் சூளை நோய்.
இது என்ன நோயின்னு இன்னைக்கு யாருக்கும் தெரியாது.
இல்லை, ஒரு நோய் வந்து அப்டேட் ஆகும்ல, அந்த நோய் அந்த மாதிரியான விஷயம்
அந்த நோயை பற்றி எந்த குறிப்புமே இல்லைங்க. எங்க தேடி தேடி பார்க்குறவங்க யாருக்குமே கிடைக்கலையே.
நீங்கள் தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான் அதை கேள்விப்பட்டு உலகத்தமிழ் மாநாட்டிலேயே அதை ஒரு கேள்வியை வச்சேன். நான் இந்த சூளை நோயை என்னங்கிறது கண்டுபிடிச்சி சொல்லுங்க யாருன்னு கேட்டேன். ஒரு நடுமத்தில் இடைமறித்து கேட்டேன். நான் ஒரு தமிழறிஞர், அவங்க ஏற்றுக்கல. இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டபோது அது ஒரு பெரிய பிரச்சனை உண்டாக்குச்சு. அவங்க வெளியிட்ட மலர்லேயே அந்த கட்டுரை எழுதுனேன். அது பெரிய இப்போ பயங்கரமான விளைவுகளை ஏற்படுத்திச்சு. தமிழர்களை தாக்கிய நோய்கள்னு போட்டேன். அதில் இந்த நோய் மிக முக்கியமானது. அதே மாதிரி தான் சுந்தர சோழனுடைய கைகால் உளுத்து போச்சு, ஸ்ட்ரோக். அந்த ஸ்ட்ரோக் வந்ததுனால தான் அவன் வந்து படுத்த படுக்கையில் கிடந்தான். அதனால தான் அவனை வந்து அவனுடைய ராஜ்யத்தை வந்து காஞ்சிபுரத்தில் வந்து ஆதித்த கரிகாலன் தன்னுடைய மூத்த மருமகனை வச்சா தன்னுடைய இளைய மகனை வந்து சிலோனுக்கு அமிச்சிட்டான். அந்த நேரத்தில் தான் உள்நாட்டுக்குள்ளார ஆயிரக்கணக்கான குழப்பங்களை வந்து பழுவேட்டரையர்கள் மூலமாக நடந்துக்கிட்டார். அந்த அந்த மாதிரி அவன் படுத்திருந்த காரணத்தினால தான் பட்டத்துக்கு வந்திருக்க வேண்டிய ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்பட்டான். வரலாற்றே மாற்றி போட்டுச்சு. அப்படி ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்படாமல் இருந்திருந்தால் ராஜராஜ சோழன் வந்து ராஜாவாக வந்திருக்க முடியாது. அப்படி ஒரு மன்னனே இருந்திருக்க மாட்டான். வரலாற்றை புரட்டி போட்டது அந்த ஸ்ட்ரோக்.
ஓகே
இது மாதிரி பல நோய்கள் இருக்கு, வரலாற்றை புரட்டி போடுற நோய்கள்.
சார், இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து இப்போ இந்த ஃபேஸ் மேக்கர் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்கல்ல, பட் இப்போ ஃபேஸ் மேக்கர் அப்படிங்கிறது நிறைய அப்டேட் ஆயிருச்சா?
நிறைய விதவிதமான பேஸ் மேக்கர்ஸ் வந்துச்சு. இப்போல்லாம் வந்து போர்ட்டபிள் பேஸ் மேக்கர்ஸ் என்னென்னமோ வந்துருக்கு.
அது வந்து சோலார் இதில் இது பண்ணுற மாதிரி சிலிக்கான் பேட்டரி.
அந்த மாதிரி அது தெரியாது என்னென்னமோ வந்துருக்குது. இப்போ போய் பார்க்கணும். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்து இப்போ கூட மெடிக்கல்னு ஒரு இது நடக்குது, அதில் தான் வந்துருக்கு. எவ்ரிடே தினசரி ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. தினசரி ஒன்று புதுசாக.
சார், இன்னொரு விஷயம், இந்த இதய பாதிப்பு இருக்கிறவங்களால மட்டும்தான் இது வந்து யூஸ் பண்ணப்படுது.
அது இதயத்துக்கு மாத்திரம்தான், அது வேற எதுக்கும் இல்லை. இதயத்தில் இருக்கிற அந்த
இல்லை ரத்த ஓட்டம் அப்படின்ட்டுலாம் சொல்கிறீங்களே, அதனால
ரத்த ஓட்டத்தை சரிப்படுத்தாது நரம்பு. ஏங்க எலக்ட்ரிக் ஒயரில் தண்ணி அனுப்பலாமான்னு கேட்டிங்கன்னா என்ன பதில் சொல்லுவேன்?
இல்லை இதய துடிப்பை சீராக்குறதுக்கு.
எலக்ட்ரிக் ஒயரு எலக்ட்ரிசிட்டியை தான் இது பண்ணும். அதில் வந்து தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்ச முடியுமானாக்கா என்ன அர்த்தம்? அது மாதிரி தான் இதய துடிப்பு. அந்த பேஸ் எலக்ட்ரிக் இம்பல்ஸ் நரம்புகள் மூலமாக நரம்பு இதை வந்து நரம்புகள் கண்ட்ரோலை வந்து சரிப்படுத்துறது தான் பேசும்.
இப்போ அந்த அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கும் நிறைய வந்து அப்டேட் ஆயிடுச்சு.
புதுசாக வந்திருக்கு,
அப்போ இதே ரிலேட்டபிளான பிரச்சனைகளும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய புதுசு புதுசாக வந்துகிட்டு இருக்கு.
புதுசு புதுசாக வரலாம். இன்னைக்கு வரலாம். ஆர்ட்டை பொறுத்தவரை இந்த ரெண்டு தான் மெயின்
ஹார்ட் அட்டாக், அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் மேக்கர்.
பேசுவேன்.
அது இளம் வயதினரை தாக்குறதுக்கு உண்டான காரணம் என்ன சார்?
அதெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து சில விஷயமெல்லாம் அவங்க அடிபட்டு போச்சு. சர்க்கரை வியாதி வர்றதுக்கு 40 வயசு ஆனால் தான் சர்க்கரை வியாதி வருங்கிறது எங்களுக்கு சொல்லப்பட்ட பாடம். இன்றைக்கி பிறக்கிற குழந்தைய சர்க்கரை வியாதியோட போகிறோம். அந்த தீரியெல்லாம் போயிடுச்சு. இப்போ டைஃபாய்டுன்னு ஒரு நோய் இருந்து இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இல்லை. டைஃபாய்டில் வந்து இருமலாக இருமிக்கிட்டு ஒரு கோழையெல்லாம் வந்துக்கிட்டு இருந்ததுன்னா அது கூட டைஃபாய்டாக இருக்கலாங்கிறது வந்து பின்னாடி தான் தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடி அது ஒரு குடல் சார்ந்த நோய் தான். அது வந்து இருமலாக கூட வெளிப்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் புதுசாக வருது. இன்றைக்கி டைஃபாய்டெல்லாம் இல்லை, கவனிக்கிறது இல்லை. ஏன்னா எந்த மருந்து கொடுத்தாலும் டைஃபாய்டு கண்ட்ரோல் ஆகிடுது. அன்றைக்கெல்லாம் டைஃபாய்டு வந்து எங்கள் காலத்தில் டைஃபாய்டு இருந்தாலும் செத்து போயிடுவாங்க, நிறைய பேர் இறந்து போனாங்க. டைஃபாய்டுக்கு இப்போ மருந்து கிடையாது. குளோரோஃபெனிகால் போல் சில மருந்துகள்லாம் வந்ததுக்கப்புறம் அதை இன்றைக்கி அது டயக்னோஸ் பண்ணுறது கூட இல்லை, ஃபீவரோட சேர்த்துக்கிட்டோம். காலராங்கிற வியாதி நம்ம பார்க்குறதே இல்லை.
இப்போ 70 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இதய ரிலேட்டபிளான பிரச்சனைகள் வர்றது அப்படிங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப சாதாரண விஷயம்.
எல்லாம் இந்த காலத்தில் தான் மிக அதிகம்.
அந்த காலத்தில்
அந்த காலத்தை விட இந்த காலத்தில், அந்த காலத்தில் உடம்பு கெட்டு போனால் தான் வந்தது, மன அழுத்தம் அவனுங்களுக்கு இருந்தது. இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மன அழுத்தம். காலையில் எந்திரிக்கும் போது பால்காரன் வந்தானா இல்லையாங்கிறதுல போயிட்டுருப்போம். அந்த காலத்தில் பால்காரன் வந்தானாங்கிறது இல்லை, இவன் எந்திரிச்சு போய் பால் கறந்துட்டு வந்துருவான், மாடு வீட்டில் இருக்கும், பால்காரன் வந்தாங்கிற கேள்வி கிடையாது. இன்றைக்கி பால்காரன் வந்தானா, ஏன்னா மாடு இல்லை.
இப்போ ப்ரெஷர் அதிகம் வர்றது தான் இதே.
மன அழுத்தம் மிக அதிகம். மன அழுத்தம் வந்ததுன்னா அந்த இதயத்தை பாதிக்கும்.
இப்போது நீங்கள் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் அரசியல் தொடர்பான பிரபலங்கள், சினிமா தொடர்பான பிரபலங்கள் இதயம் ரிலேட்டடான பிரச்சனைகள்ல கொஞ்சம் பாதிப்பு அடைஞ்ச மாதிரி ஏதாவது பார்த்துருக்கீங்க?
நிறைய பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க. மரணத்துக்கு காரணம் வந்து இதயம் நின்று போகிறது தான். அது கடைசியாக வந்து அது நிற்கும் போது அது இதயம் பாதிக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் வயசானாக்கா இதெல்லாம் ரெடி ஆகிக்க. இப்போ நான்லாம் ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் உளுந்து இறந்து போகணும்.
ஏன் சார் அந்த மாதிரிலாம் சொல்றேன்?
ஆமாம், அது இதயம் எவ்வளோ நாளைக்கு வேலை செய்யும்? ஒரு நம்பிக்கையில் தான் போயிட்டுருக்குறேன்.
இப்போ
இந்த சில மருந்துகள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அதனால் என்னை பார்த்துக்கோ நம்பிக்கையில் போயிட்டுருக்கு.
இந்த அரசியல் ரிலேட்டபிளான பிரச்சனைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தானே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாதிக்கப்படுது. உதாரணத்துக்காக சொல்கிறேன், அரசியல், சினிமா அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரெஷர் தான் ஓவராலாக அந்த இதயத்தை பாதிக்கிறதுக்கு ஒரு முக்கிய
ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், மன அழுத்தம் இதயத்தை தான் பாதிக்கும். ஏன்டா இப்படி பயங்கரமான ஒரு செய்தியை சொல்கிற, ஐயோ நெஞ்ச பிடிக்குதே அப்படின்னு ஏன் போகிறீங்க? அது மூளைக்கு தான் அந்த செய்தி போகுது. ரியாக்ட் பண்ணுறது இதயம். உடனே அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நரம்பு துடிக்க ஆரம்பிச்சோடனே நரம்புல வந்து இம்பல்சஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சோன்னே இதயம் அதிகமாக துடிக்க ஆரம்பிக்குது, சக்திக்கு மீறி துடிக்குது, முடியல. பைக்கை ஒரு செல்ஃபோனே நீங்கள் திருப்பி திருப்பி தட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, ஹேங் ஆகிடுது, அவ்வளோதான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.